வணக்கம். Thamizhum Dravidamum உங்களை மீண்டும் வரவேற்கின்றது. தமிழ் மொழியின் சிறப்பை பலவாறு நாம் கூறிக்கொண்டிருந்தாலும் அதன் சிறப்பு, அதன் வரலாற்றின் முக்கிய தூண்களாக நிற்பவர்கள் மூவேந்தர்கள் என்பதை நாம் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. தமிழ் மொழியின் உயர்வுக்கும் அதற்கு ஏற்பட்ட தடங்கல்களுக்கும் தாழ்ச்சிகளுக்கும் காரணம் இந்த மூவேந்தர்கள் என்பதே என்னுடைய கருத்து. இந்த மூவேந்தர்களில் முதன்மையானவர்கள் பாண்டியர்கள். பாண்டியர்கள் என்ற பெயர் அவர்களுக்கு பண்டு, அதாவது காளை மாடு என்ற வார்த்தையிலிருந்து வந்தது என்று கூறுபவர்கள் உண்டு. ஆனால் என்னுடைய கருத்துப்படி பாண்டியன் என்ற அந்த வார்த்தை பண்டையன் என்ற தமிழ் சொல்லிலிருந்து வந்தது. பண்டையன் என்பது பழமையானவன் என்பது என்ற அர்த்தம் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இந்த மூவேந்தர்களுள் மிக பழமையானவர்கள் பாண்டியர்கள் என்பது மற்ற இரு மூவேந்தர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு கூற்றாகும். இந்த பாண்டியர்கள் தான் மூவேந்தர்களில் மிக பழமையானவர்கள் என்று நாம் கூறும் பொழுது மற்ற இரண்டு மூவேந்தர்களுக்குமே 2300 முதல் 2400 ஆண்டுகள் வரை வரலாற்று தொடர்ச்சி இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அப்படி என்றால் பாண்டியர்களுடைய பழமை எவ்வளவாக இருந்திருக்க வேண்டும் என்பதை நீங்கள் ஊகித்துக் கொள்ள முடியும். இந்த பாண்டியர்கள் தான் என்னுடைய கூற்றுப்படி குமரிக்கண்டத்திலிருந்து தமிழகத்தை ஆண்ட அரசர்கள் என்று இன்று தமிழறிஞர்களால் பெருவாறாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கூற்றாக இது இருக்கின்றது. இந்த பாண்டியர்கள் தொடக்கம் எவ்வாறு இருந்தது, பாண்டியர்களை பற்றி பிறர் எவ்வாறு கூறுகின்றனர் என்பதையும் நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது தமிழ் அல்லாத வடமொழியின் இலக்கியங்களான இதிகாசங்கள் என்று கூறப்படுகின்ற ராமாயணத்தில் முத்துக்களாலும் பொன்களாலும் அலங்கரிக்கப்பட்ட வாயிலையுடைய பாண்டியனின் நகரம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது ராமாயணத்திலும் வால்மீகி எழுதிய ராமாயணத்திலும் பாண்டியன் என்ற பெயரும் அவர்கள் நகரமும் இடம்பெற்றிருக்கின்றது. அடுத்த இதிகாசமான மகாபாரதத்தில், வியாசர் எழுதிய அந்த மகாபாரதத்தில் அர்ச்சுனன் ஒரு பாண்டியன் குலப்பெண்ணை மணந்ததாகவும் கூறியிருக்கின்றது. இதன் மூலம் என்ன தெரிந்து கொள்வோம் என்றால், ஆரியர்கள் உள்ளே வந்த காலத்தில் எழுதப்பட்டது ராமாயணமும் பின்பு அந்த மகாபாரதத்திலும் பாண்டியர்கள் பெயர் எழுதப்பட்டிருப்பதன் மூலம் அப்பொழுதே பாண்டியர்கள் கோலோச்சி இருக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். சரி, இதை தவிர பிளினி என்ற ஒரு அறிஞரும் ஹெராக்ளிஸிற்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததாகவும் அவருக்கு பண்டையான் என்று பெயரிட்டதாகவும் அந்த பெண் குழந்தைக்கு தெற்கு தேசத்தில், கடல் அமைந்துள்ள தெற்கு தேசத்தில் 365 கிராமங்களை கொடுத்ததாகவும் அதன் திரைகளை கொண்டு அவள் வாழ்ந்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த பிளினி கிபி 79 வாழ்ந்தவர் என்று கூறப்படுகின்றது. இதன் மூலம் பாண்டியர்கள் மிக பழமையானவர்கள் என்பதை நாம் நம்முடைய ஆதாரங்கள் தவிர பிற ஆதாரங்கள் மூலமாக உணர்ந்து கொள்ள முடியும். சரி, இந்த பாண்டிய மன்னர்களின் வரலாற்றை குறித்து நாம் இனி பார்ப்போமா? அதாவது கடைச்சங்க காலத்திற்கு முற்பட்ட பாண்டியர்கள் என்று நாம் பார்ப்போமானால் இரண்டு பெயர்களே நமக்கு பொதுவாக கிடைக்கின்றது. முதலாவது பாண்டிய மன்னன் வடிவம்பலமன் என்ற பாண்டியன். இவருடைய பெயர் நிலந்தரு திருவிற்பாண்டியன் எனவும் பாண்டியன் மாகீர்த்தி எனவும் அழைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த வடிவம்பலம நின்ற பாண்டியன் முதற் சங்கத்தில், அதாவது தலைச்சங்கத்தில் வாழ்ந்தவனாக இருக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் இவனை பற்றி கூறப்படும் பொழுது இவன் குமரிக்கண்டத்தில் கடல் தெய்வத்திற்கு வழிபாடு செய்ய பஃறுளி என்ற ஆற்றை தோண்டியவன் என்று கூறப்படுகின்றது புறநானூற்றில். இதன் மூலம் இவன் தலைச்சங்கத்தில் ஒரு அரசனாக இருந்திருக்க வேண்டும், தலைச்சங்கத்தில் கடைசி அரசனாக இருந்திருக்க வேண்டும் என்று தமிழ் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இந்த வடிவம்பல பாண்டியனை பற்றி நச்சினார்க்கினியார் கூறும் பொழுது இவன் அவையில்தான் தொல்காப்பியம் இயற்றப்பட்டது, இவன் 25,000 ஆண்டுகள் அரசாண்டான் என்று கூறுகின்றார். இந்த 25,000 ஆண்டுகள் என்பது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். இதன் மூலமா அவன் நெடுநாள் ஆட்சி செய்திருக்கின்றான் என்றே நாம் கூற முடியும். இங்கு நாம் நின்று ஒரு விஷயத்தை யோசிக்க வேண்டும். பல கற்பனை புனை சுருட்டுகளை உள்ளே கொண்டு வருவதன் மூலம் தமிழ் மொழியின் தொன்மை தன்மையை மெதுமெதுவாக அறிக்கை செய்யக்கூடிய செயல்கள் நிறைய நடந்திருக்கின்றன. நச்சினார்க்கினியார் என்ற உரைதான் தொல்காப்பியத்திற்கு சிறந்த உரை என்று கூறப்படுகின்றது. இந்த நச்சினார்க்கினியார் என்பவர் 14ஆம் நூற்றாண்டில் மதுரையில் வாழ்ந்த ஒரு பரத்வாஜ கோத்திரத்து பார்ப்பனர். அவர் தமிழ் மற்றும் சமஸ்கிருத மொழியில் பாண்டித்யம் பெற்றவர் என்று கூறப்படுகின்றது. இவர் இந்த 25,000 ஆண்டுகள் என்ற அந்த வார்த்தை கொண்டு வருவதன் மூலம் அந்த ஒரு நம்பகத்தன்மையை இழக்கக்கூடிய சில காரியங்களை செய்வதாகவே நான் இதை கருதுகின்றேன். வெறுமனே இவர் பீரியட் காலத்தில் தான் தொல்காப்பியம் இயற்றப்பட்டது என்று கூறி நிறுத்தி இருந்திருக்கலாம். நான் முன்பு ஒரு பதிவு செய்திருக்கின்றேன். அது தொல்காப்பியம் என்பது பின்னாலே இயற்றப்பட்ட ஒரு புத்தகம். அது முதல் சங்க காலத்தில் எழுதப்பட்ட புத்தகம் அல்ல, இரண்டாவது சங்க காலத்தில் எழுதப்பட்ட புத்தகம் அல்ல என்பது என்னுடைய கருத்து. அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இது இரண்டு மொழிகளையும் பாண்டித்யம் கொண்ட அவர் தமிழ் மொழி நம்பகத்தன்மையை குறைக்கக்கூடிய ஒரு சிறு செயல் செய்ததாகவே நான் அதை கருதுகின்றேன். இதற்கு அடுத்து வருகின்ற பாண்டியன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி. அவனுடைய பெயரை பாருங்கள், பல்யாகசாலை. அவனை பற்றி கூறும் பொழுது பல மன்னர்களை வென்று 1000 யாகசாலைகளை நடத்தியவன் என்று கூறப்படுகின்றது. இந்த செய்தியை நாம் எங்கிருந்து கிடைக்கிறது என்றால் சின்னமனூர் செப்பேட்டுகளிலிருந்தும் வேள்விக்குடி செப்பேட்டுகளிலிருந்தும் இவன் பல யாகங்களை நடத்தியவன் என்று அந்த வார்த்தை நமக்கு கிடைக்கின்றது. இந்த இரண்டு செப்பேடுகளுமே களப்பிரர் காலத்திற்கு பின்னால் வந்த பாண்டிய மன்னர்களால் எழுதப்பட்டது. அதாவது சங்க காலத்தில் இருந்த பாண்டிய மன்னர்களால் பிற்காலத்து பாண்டிய மன்னர்களால் எழுதப்பட்ட செப்பேடுகள் என்றே குறிக்கப்பட்டது. ஏனென்றால் அரிகேசரி பாண்டியன் என்ற பெயர் வருகின்றது. அரிகேசரி பாண்டியன் கிமு 900 முதல் 920 வரை ஆட்சி செய்தவர் என்று கூறப்படுவதால் இந்த சின்னமனூர் செப்பேடு என்பது 7ஆம் முதல் 10ஆம் நூற்றாண்டு வரை உள்ள காலத்தை குறிப்பால் அவற்றுக்குள் எழுதப்பட்டிருக்க வேண்டும். என்னுடைய கூற்றுப்படி 920 அவன் ஆட்சியை குறிப்பிடுவதனால் 920 பின்பு எழுதப்பட்டிருக்க வேண்டும். அதேபோல் வேள்விக்குடி செப்பேடு என்பது அதாவது கிபி 8ஆம் நூற்றாண்டு எழுதப்பட்டதாகவே கருதப்படுகின்றது. இந்த வேள்வி கிட்டத்தட்ட அந்த வேள்விக்குடி செப்பேடும் சின்னமனூர் செப்பேடும் ஏறக்குறைய சமகாலத்தவை என்றே நாம் அதை கூற முடியும். ஒரு 200 ஆண்டுகள் முன்பு பின்பு எழுதப்பட்டவை என்று நாம் கூற முடியும். இந்த செப்பேடுகளில் தான் பல்யாகசாலை என்ற வார்த்தைகள் வருகின்றது. நாம் இந்த அரசனை பற்றி பார்ப்போமானால் இவனுடைய பெயர் குடிமி என்று இருந்திருக்கின்றது. இவனை குறித்து புறநானூற்றில் பாடல்கள் பாடப்பட்டிருக்கின்றன. தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனின் அவைப்புலவராக இருந்த மாங்குடி மருதனார் எழுதியிருக்கும் பொழுது அவரை பல்சாலை என்றே கூறுகின்றார். யாகம் என்ற வார்த்தை வரவில்லை, புரிந்து கொள்ள வேண்டும். நான் அறிந்தவரை பிற புலவர்கள் புறநானூற்றில் வரை பாடியிருக்கும் பொழுதும் சங்ககாலத்தில் பாடியிருக்கும் பொழுதும் அந்த யாகம் என்ற அந்த வார்த்தை உள்ளே வரவில்லை. இவனை பற்றி கூறும்போது பல அரசர்களை புறங்கான செய்த மாவீரன், புறவர்களுக்கும் புறவர்களுக்கும் வாலி புலவர்களுக்கும் பாணருக்கும் வாலி உறங்கும் புரவலன் என்று இவனை பற்றி கூறப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க அந்த யாகம் என்ற அந்த வார்த்தை, அவன் பல யாகங்களை செய்ததாக அந்த வார்த்தை பிற்காலத்து பாண்டியரது காலத்தில் தான் உள்ளே வருகின்றது. அது ஏன் வருகின்றது? அவனையும், அதாவது பல்யாகசாலை அந்த பாண்டியன் என்பவன் சங்ககாலத்தில் வாழ்ந்தவன். அவன் ஆரியர்கள் உள்ளே வருவதற்கு முன்பே இந்த பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி என்பவன் கடைச்சங்கத்து காலத்துக்கு முன்பு வாழ்ந்தவன். அதாவது ஆரியர்கள் தமிழகத்திற்குள் அடியெடுத்து வைக்கிறதுக்கு முன்பே வாழ்ந்தவன். அப்படி வாழப்பட்ட ஒரு அரசனை குறித்து யாகங்கள் நடத்தினான் என்று கூறுவது சரியான விஷயமாக இருக்க முடியாது. ஏனென்றால் யாகங்கள் என்பது ஆரியர்களால் நடத்தப்படுகின்ற ஒரு விஷயம். அவர்கள் வருவதற்கு முன்பாக யாகம் என்ற அந்த வார்த்தை தமிழ்நாட்டு வரலாற்றிலோ இந்திய வரலாற்றிலோ கிடையாது. அப்படி ஒரு இரண்டாம் சங்கத்து அரசனை நாம் பல்யாகசாலை என்று கூறும் பொழுது இது ஆரியர்களை இரண்டாம் சங்கத்தின் காலத்திலே கொண்டு வைக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியாகவும் முயற்சியாகவுமே நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் நான் அறிந்தவரை மாங்குடி மருதனார் அவரை பற்றி கூறும்போது பல் சாலை என்றே கூறுகின்றார். பல் யாகசாலை என்ற அந்த வார்த்தை வரவில்லை. பிறரும் அவனுடைய கொடையை பற்றியெல்லாம் கூறுகிறார்கள். எங்கும் குடிமி முதுகுடுமி என்றே வந்திருக்கிறதே தவிர எங்கும் பல்யாகசாலை என்ற அந்த வார்த்தை வரவில்லை. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், பல சூழ்ச்சிகள் பிற்காலங்களில் நடந்து தமிழ் மொழியின் தொன்மை தன்மையும் தமிழ் மொழி சிறப்பையும் அளிக்குமாறு ஒரு சிலரால் செய்யப்பட்ட சூழ்ச்சியால் நம் அரசர்களும் வீழ்ந்து அவை தமிழ் மொழியிலே பதிவேற்றம் பெற்றுவிட்டன என்ற வருத்தத்துக்குரிய விஷயம்தான் என்னை மிகவும் பாதிக்கின்றது.
இந்த அரசனின் பெயர் பல் யாகசாலை என்று இருந்திருக்கவே முடியாது. யாகம் என்று ஒன்று இந்தியாவிற்குள்ளே வருவதற்கு முன்பே தமிழ்நாட்டுக்குள் எப்படி பல் யாகசாலை என்று ஒருவன் பெயரை வைத்திருந்திருக்க முடியும்? இது பிற்காலத்தில் ஆரியர்களால், தமிழகத்திலிருந்து ஆரியர்களால், அதாவது பிற்காலத்து அங்கு தமிழகத்தில் ஆரியர்கள் கூறுவோம் பார்ப்பனர்களால் பல் யாகசாலை என்ற பெயரை அவனுக்கு புனைந்து சூட்டப்பட்டது. அதற்கு நம்முடைய மன்னர்களும் துணை போயிருக்கின்றன என்ற ஒரு வருத்தத்துக்குரிய விஷயத்தை தான் நீங்க பதிவு செய்ய வேண்டியிருக்கின்றது. அதாவது இந்த இரண்டு அரசர்கள், வடிவம்பலமர் நின்ற பாண்டியன், பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி, இவர்கள் இருவருமே கடைச்சங்கத்திற்கு முன்பாக இருந்த பாண்டிய மன்னர்கள். மீண்டும் கடைச்சங்க காலத்து பாண்டிய மன்னர்களை குறித்து உங்களிடம் வேறொரு பதிவில் காணும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.